அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. மாதாந்த சம்பளத்திற்கு zakath unda, அதனது நிசாப் அளவு என்ன என்கின்ற ஒரு கேள்வி ஷேக் அய்யூப் நலீமி அவர்களிடத்தில் கத்தார் SLICயிலே ஒரு 9 மாதங்களுக்கு முன்னால் கேட்ட ஒரு வீடியோ கிளிப் எனக்கு பார்க்க கிடைத்தது. அந்த கிளிப்பிலே சகோதரர் அவர்கள் என்ன பதில் சொல்கிறார்கள் அப்படி என்று சொன்னால், மாதாந்த சம்பளங்களை பொறுத்த வரைக்கும் அதற்கு கட்டாயம் ஜக்காத்து கொடுத்தாக வேண்டும். அந்த ஜக்காத்தை பொறுத்த வரைக்கும் எப்படி அது கொடுக்கப்பட வேண்டும் என்றால், அவர்களது செலவுகள், அவர்களது அதாவது பொறுப்புகள், கடமைகள் எப்படி இருக்கிறதோ அவைகளெல்லாம் அதாவது கொடுக்கப்பட்ட பின்னால் அவைகளை கழித்துவிட்டு இவருக்கு எஞ்சக்கூடிய பகுதி, உதாரணமாக ஒருவருக்கு 50,000 வருமானம் என்றால் 25,000 செலவு என்று சொன்னால், இந்த 25,000 10 மாதத்துக்கு ஒரு வருடத்துக்கு அளக்கணும் இந்த 25,000. அப்போ 3 லட்சம் வருமாக இருந்தால் அந்த பேலன்ஸ் வந்து ஒரு வருஷத்துல 3 லட்சம் வருமாக இருந்தால் இந்த ஒவ்வொரு மாதமுமே என்ன செய்யணும், அவரது அந்த வருமானத்திலிருந்து zakath எடுக்கப்பட வேண்டும். அப்போ இரண்டு விஷயங்களை அவளை குறிப்பாக சொல்றாரு. ஒன்று, வருமானத்துடைய அளவு எப்படி இருந்தாலும் பரவாயில்ல, அது 10,000 இருந்தாலும் சரி 1 லட்சமாக இருந்தாலும் சரி, அதை பற்றி பிரச்சனையே அல்ல. ஆனால் இவருடைய செலவீனங்கள் எவ்வளோன்னு தான் முதலாவது பார்க்கணும். இந்த செலவீனங்களை கழித்து விட்டு பேலன்ஸு 12 மாசத்துக்கு கூட்டி பார்த்தா ஜக்காத்துடைய கணக்குக்கு வருமாக இருந்தால் அவருடைய ஜக்காத்திலிருந்து மாதம் மாதம் என்ன செய்யணும், அதாவது அதனுடைய வருமானத்திலிருந்து மாதம் மாதம் ஜக்காத்தை வெட்டிடணும் அப்படி என்று சொல்லி மாதாந்த அதாவது சேலரிக்கு கூட ஜக்காத்து உண்டு அப்படி என்ற ஒரு பகுதி சொல்றார். சொல்ற நேரத்தில் இன்னொரு விளக்கத்தையும் அந்த மௌலியவர்கள் கூடுதலாக சொல்கிறார்கள். என்னன்னு சொன்னால், ஒருவர் 10-20 லட்சம் வருமானம் வரக்கூடியவராக இருப்பார். அவரை 12 மாதத்தில் அவருடைய டோட்டல் அமௌண்ட்டை கூட்டி பார்த்தா நிசாபெல்லாம் தாண்டுற அளவுக்கு பெரிய அமௌண்ட்டாலாம் என்ன செய்யும் இருக்கும். ஆனால் அவரது செலவீனங்கள் பல லட்சக்கணக்கான செலவீனங்களாக இருந்தால் அந்த பேலன்ஸை எடுத்து பார்த்து, அந்த ஒவ்வொரு மாதத்துடைய பேலன்ஸை எடுத்து பார்த்து 12 மாதத்துக்கு நம்ம கூட்டி பார்த்தோம் என்று சொன்னால் இந்த ஜக்காத்துடைய நிசாபு அவருக்கு வராது என்று சொன்னால் அவருக்கு ஜக்காத்து கிடையாது அப்படி என்று சொல்ற ஒரு கணக்கை என்ன செய்கிறாங்க அதில் சொல்றாங்க. இதுக்கு ஆதாரமாக உமர் இப்னு அப்துல் அசீஸ் அவர்களும் அதுக்கு முன்னால முஆவியத் இப்னு அபி சுஃபியான் ரதியல்லாஹு அன்ஹு அவர்களும் இந்த மாதிரி அதாவது செலரியில இதை கட் பண்ணி போட்டு தான் அவர்கள் என்ன செய்வார்கள், பேலன்ஸை கொடுப்பாங்க. செலரியில ஜக்காத்தை கட் பண்ணி விட்டு தான் பேலன்ஸை கொடுப்பார்கள். இப்படி அவங்க நடைமுறைப்படுத்தினாங்க அப்படி என்று சொல்லி சில இரண்டு ஆதாரங்களையும் என்ன செய்கிறார், முன்வைக்கிறார். அன்புள்ள சகோதரர்களை, இந்த கருத்தை நான் பார்த்த உடனேயே கட்டாயம் இது சம்பந்தமாக மக்களுக்கு விளங்கப்படுத்த வேண்டும் அப்படி என்று நினைத்தேன். அதில் முதல் விஷயமாக நான் சொல்லிக்கொள்ள விரும்புவது என்னன்னு சொன்னால், பொதுவாக கருத்து முரண்பாடுகள் என்று வருகிற நேரத்தில் அதில் கருத்து முரண்பாடு இருக்கிறது என்ற செய்தியையும் சேர்த்து மக்களிடத்தில் சொல்வதுதான் ஒரு நல்ல ஒரு அமானிதமாக என்ன செய்யும் இருக்கும். இப்போ அந்த கேள்வி கிளிப்பிலே பதில் சொல்லப்படுகிற பொழுது பார்த்தால் இது ஒரு உடன்பாடான கருத்து போன்று மக்களுக்கு மத்தியிலே செலரிக்கு வந்து கட்டாயம் என்ன செய்யணும், இந்த ஜக்காத்து கொடுக்க வேண்டும் என்பது போன்ற ஒரு கருத்தும் என்ன செய்யும் அதில் ஏற்படும். எனவே ஒரு 3000 ரியால் salary வாங்குறவரும் ஜக்காத்து கொடுக்கணும், அதுபோல 10,000 ரியால் salary வாங்குறவரும் ஜக்காத்து கொடுக்கணும், நமது நாட்டு ரூபாயில சொல்றோன்னு சொன்னால் 50,000 வாங்குறவரும் ஜக்காத்து கொடுக்கணும். மாதம் வந்து கணக்கு, அது அந்த பற்றி கணக்கு இல்லை, அவங்க வருஷத்துக்கு செலவை விட்டு போட்டு பேலன்ஸை பார்த்து கூட்டி ஜக்காத்து கொடுக்கணும் என்கின்ற அந்த சிந்தனைக்கு வாரத ஒரு இஸ்லாமிய சமுதாயத்தில் ஒரு ஏகோபித்த கருத்து மாதிரியான ஒரு சிந்தனை என்ன செய்யும் வரும். அப்போ இது முதல் பிழையான ஒரு விஷயம். இரண்டாவது, இதில் ஒரு பெரிய அதாவது ஒரு தவறான ஒரு அம்சம் இதில் என்ன என்று சொன்னால், இந்த மாதிரி சொல்கிற நேரத்தில் டோட்டலாக கொஞ்சம் ஆய்வு பண்ணிவிட்டு இதை சொல்லியிருந்தால் மிகவும் சிறந்ததாக இருக்கும். அந்த சகோதரர் முழுமையாக இது அப்படியே எதிலிருந்து நக்கல் பண்ணிக்கிறார்னு சொன்னால், ஃபிக்ஹு ஜக்காத் என்று சொல்லக்கூடிய ஷேக் யூசுப் அல் கர்லாவி அவர்களுடைய அந்த நூலிலிருந்து என்ன செய்கிறார், அப்படியே டோட்டலாக நக்கல் பண்றாரு. அதில் உள்ள எல்லா செய்தியும், உமர் இப்னு அப்துல் அசீஸுடைய செய்தி, முஆவியத் இப்னு அபி சுஃபியான், அது போல அந்த அதாவது சாஃபில் மால் என்று அவர் சொல்றார், அதாவது அந்த செலவு போக மிச்சம் உள்ள பணம் என்று சொல்ற அவருடைய சொந்த இஜ்திஹாத். இதுவரைக்கும் எந்த அறிஞர்களும் இது சொல்லாத ஒரு இஜ்திஹாதை யூசுப் அல் கர்லாவி அவர்கள் சொல்வார்கள். அதையும் அப்படியே என்ன செய்கிறாரு, நக்கல் பண்ணி சொல்வதை நாம் என்ன செய்கிறோம், பார்க்கிறோம். அப்ப இது வந்து ஒரு கவலைக்குரிய ஒரு விஷயம். இன்னொரு பகுதியில் சொல்ல போனால், பொதுவாக சுதூதான கருத்துக்களை அந்த சகோதரரை சார்ந்த முகாம் வந்து கடுமையாக எதிர்க்கும். ஆனால் இந்த சுதூதான கருத்து ஜக்காத்து விஷயத்திலையும் இசையுடைய விஷயத்திலையும் வந்து இந்த அரிதான கருத்துக்களை வந்து இப்னு ஹசமிடமிருந்தும் இன்னும் உள்ள மற்ற மற்ற அரிதான சில இடங்கள்ல இருந்தும் தொகுத்து சொல்வதை நம்ம பார்ப்பது மிகவும் ஆச்சரியமாக என்ன செய்து இருப்பதை நம்ம பார்க்கிறோம். அடுத்தது இங்க வந்து ஜக்காத் என்று பேசப்படுகிற நேரத்தில் வளமையாக இந்த சமுதாயத்தில் சொல்லப்படுகின்ற இரண்டு விதிகள் புறக்கணிக்கப்பட்டிருக்கிறதை நம்ம பார்க்கிறோம். ஒன்று, அதாவது ஹவுலானுல் ஹவுல், வருட பூர்த்திக்கு பின்னால் தான் ஒரு பொருளை ஜக்காத்து வாஜிபாகுதுன்றது. ஜக்காத்து வந்து ஒரு பொருளில் வாஜிபாகுவது ஒரு வருடம் பூர்த்தியான பின்னர் தான் என்ற பகுதியை புறக்கணிக்கிறாங்க. இரண்டாவது அம்சம் என்னன்னு சொன்னால் நிசாபை புறக்கணிக்கிறாங்க. நிசாப் என்று சொல்றது ஒரு பொருளாதாரத்தை எடுத்துக்கொண்டா 85 கிராமுக்கு, அதாவது 100 கிராம் இருந்தா நம்ம என்ன செய்யணும்னு சொன்னா 2.5% கொடுக்கணும். 100 அதாவது 85 கிராம் இருந்தால் 2.5% ஜக்காத்து என்ன செய்யணும், அதற்கு கொடுக்கணும். அப்ப 85 கிராம் இருக்கிற நேரத்தில் 2.5% ஜக்காத்து கொடுக்கணும் அப்படி என்று சொன்னால் நம்ம 100 கிராம் இருந்தா 2.5 கிராம் என்ன செய்யணும், ஜக்காத்து கொடுக்கணும்ன்றது நம்மளுக்கு தெளிவாகுது. அல்லது இவங்க இன்னொரு வகையில ஜக்காத்து ஒன்று சொல்லிக்கிறாங்க. யூசுப் அல் கர்லாவி அவர்கள் ஃபிக்ஹுல் ஜக்காத்துல ஒன்று சொல்லிக்கிறார். என்னன்னு சொன்னால், அதாவது தஷ்பீஹன் அல்லது கியாசன் அல ஜுரு, அதாவது விவசாய இதுகள் இருக்குது, ஹசாதுகள், விவசாயத்திலே கிடைக்கக்கூடிய அந்த அறுவடைகள் இருக்குது, இந்த அறுவடைகளுக்கு ஒப்பாக எடுத்து 750 கிலோகிராம் அளவுக்கு பெருமதியான பணமாக இருந்தால் என்று ஒரு கருத்தை என்ன செஞ்சுக்கிறாங்க, சொல்லிக்கிறாங்க. அப்ப அட்லீஸ்ட் அதையாவது சொல்லியிருக்கணும். இந்த ரெண்டும் இதுல புறக்கணிக்கப்பட்டு யூசுப் அல் கர்லாவி அவர்கள் எதை வைப்பார்கள் சொன்னால் சாஃபில் மால், செலவு போக மிச்சம் உள்ளது அப்படி என்றாங்க. அப்ப உண்மையிலேயே இது ரெண்டுமே ஒரு ஒரு பிழையான ஒரு தவறான அணுகுமுறை என்றதை நம்ம என்ன செய்கிறோம், பார்க்கிறோம். அதாவது நிசாப் என்றது குர்ஆன் சுன்னாலே வந்த ஒன்றை சொல்லணும், அட்லீஸ்ட் நஸ்ஸன் வந்து தெளிவாக நேரடியாக வந்த ஒன்றை சொல்லணும். அல்லது இப்ப கியாஸ் பிடிச்சி இவங்க சொல்றதாக இருந்தால் பணத்துக்கு வரக்கூடிய அதை எடுத்து நேரடியாக சொன்னோம்னா இதுக்கு நேரடி சம்பந்தம் இருக்குன்னு விளங்கலாம். இந்த 100 கிராமுக்கு 2.5 கிராம் கொடுக்கிறது. அப்ப அல்லது அந்த அதாவது விவசாய நிலங்களுடைய அறுவடை எடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஹம்சத் அவுசுக் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அப்ப 750 கிராம் அட்லீஸ்ட் அதையாவது என்ன செஞ்சு 750 கிலோகிராம் அதையாவது என்ன செஞ்சுக்கலாம், சொல்லியிருக்கலாம். ஆனா அப்படியெல்லாம் சொல்லாம செலவு போக மிச்சம் இருந்து அதனுடைய பேலன்ஸை 12 மாசத்துக்கு கூட்டி பார்த்தா அதுல ஜக்காத்து கொடுக்கணும்ன்றது கவுலுன் பிலா தலீல், அதாவது எந்த விதமான ஆதாரம் இல்லாத ஒரு செய்தியை என்ன செய்யறாங்க அதுல சொல்வதை நம்ம பார்க்கிறோம். ஆச்சரியமாக அது இருந்தது. அப்படியே நக்கல பிரும்மத்திஹிய முழுசாகவே அப்படியே என்ன செஞ்சுக்கிறார், ஃபிக்ஹு ஜக்காத் இருந்து அப்படியே முழுமையாக எடுத்து சொல்வதை நம்ம என்ன செய்கிறோம், பார்க்கிறோம். அது ஒரு ஆச்சரியமாக இருந்த ஒரு விஷயம். எனவே ஜக்காத்தை பற்றி பேசுகிற நேரத்தில் நாங்கள் வந்து மக்களுடைய அதாவது பொருளாதாரத்தில் பேசுகிற நேரத்தில் இதில் கொஞ்சம் கவனம் எடுத்திருக்க வேண்டும். சரி, இதுல ஒரு வகையில் இந்த கருத்தை அவர் சொன்னார். இது ஹிலாஃபை சொல்லாது விட்டாலும் கூட இதுக்கு முன்னால என்னது லஹு சலஃப், அவருக்கு ஒரு முன்மாதிரி உண்டு, கடந்த காலத்துல கருத்து முரண்பாடு உண்டு என்று சொன்னா கூட நம்ம என்ன செய்யலாம், தசாமம் பண்ணலாம். ஆனா அப்படியும் இல்லை. இதுல எடுத்து நீங்க பாத்தீங்கன்னு சொன்னால் இவர் சொல்லக்கூடிய முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களாக இருக்கலாம், அல்லது உமர் இப்னு அப்துல் அசீஸ் அவர்களாக இருக்கலாம். இவர்கள் இருவரும் வருமானத்தில் ஜக்காத்து எடுத்தார்கள் என்பதற்கு நேரடியாக எந்த செய்தியும் இல்லை, நேரடியாக எந்த செய்தியும் இல்லை. அப்படியே வருமானத்தில் zakath எடுத்ததாக நாங்கள் வைத்துக் கொண்டாலும் அந்த இரண்டு அறிவிப்பையும் சொல்லக்கூடிய அந்த ரெண்டு அறிவிப்பையும் அந்த ரெண்டு அறிவிப்பும் பலகீனமான அறிவிப்பும் தான். இவர்கள் சொல்லக்கூடிய அந்த ரெண்டு செய்தியிலும் இந்த சப்ஜெக்ட் இல்லை. அதாவது வருமானத்துக்கு zakath எடுத்தாங்கன்றதுக்கு, அதாவது ஊத்தியாத்துகளுக்கு ஜுவால்களுக்கு zakath எடுத்தாங்கன்னு சொல்றதுக்கு எந்த விதமான இதுவும் இல்லை. அடுத்தது இரண்டாவது அடிப்படையில் நம்ம வச்சுக்கொண்டோம்னு சொன்னால், அப்படியே என்று வைத்துக் கொண்டோம் என்று சொன்னால், அதாவது அந்த செய்தி பலகீனமான செய்தி. ஒன்று மோத்தா மாலிக்ல வரக்கூடிய செய்தி, மற்றது அதாவது முஹல்லா இப்னு ஹஸ்ம்ல வரக்கூடிய செய்தி, இன்னும் பல ஆதார்கள், பல முஸ்னத் அப்துல் ரஸாக், முஸ்னத் இப்னு அபி ஷைபாண்டு ஆதார்கள் நிறைய நபித்தோழர்களுடைய கருத்துக்கள் வரக்கூடிய இடங்கள்ல வரக்கூடிய செய்திகள். இதெல்லாம் பலகீனமான தாயிஃபான இரண்டு கூற்றுக்களை குர்ஆன் சுன்னால இல்லாம இன்னும் அசர்கள்ல இல்லாம உமர் இப்னு அப்துல் அசீஸ் ஒரு அசர் எடுத்துக்கொண்டு வந்து வச்சுக்கிறத நம்ம என்ன செய்கிறோம், பார்க்கிறோம். இது பலகீனமான செய்தி என்பதை நாம் என்ன செய்ய வேண்டும், புரிந்து கொள்ள வேண்டும். சரி, அப்படி என்று சொன்னால் என்ன செய்தார் இவர் அப்படி என்று சொன்னால், முஆவியா பின் அபி சுஃபியான் என்ன செய்தார் அப்படி என்று சொன்னால், அதாவது அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் என்ன செய்ததாக ஒரு அறிவிப்பு வருதோ, உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் என்ன செய்ததாக ஒரு அறிவிப்பு வருதோ, அதைத்தான் முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் செய்தார்கள். அப்படித்தான் நம்ம புரிஞ்சுக்கொள்ளணும். இப்னு ஷிஹாப் ஸுஹ்ரி மாத்திரம்தான் முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இப்படி செய்தார்கள் என்ற ஒரு கருத்தை சொல்றாங்க. அதே போல அதாவது இமாம் இப்னு அப்துல் பர் அவர்கள் மாத்திரம்தான் இவரோட சேர்த்து இவரும் அவரும் தான் என்ன செய்யற அந்த செய்தியை சொல்றாங்க. அதுல இப்னு ஷிஹாப் இந்த செய்தியை அறிவிக்கிறவர் என்றதுனால அது நாம் அந்த செய்தியை லைஃப்னு சொன்னதுனால இப்னு ஷிஹாப் அந்த கருத்தை கொண்டிருந்தார், நம்ம எடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் இமாம் அதாவது இப்னு அப்துல் பர் மட்டும் என்ன செய்யறாரு, இஸ்தித்கார்ல அப்படி விளங்கி இருக்கிறார். ஆனால் என்ன செய்ததாக அந்த செய்தியில வருதுன்னு சொன்னால், முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வந்து ஓத்தியாத்துகள்ல zakath எடுத்தார்கள் அப்படின்னு வருது. அத்தாகல்ல, அதாவது வரக்கூடிய இன்கம்ல zakath எடுத்தார்கள் அப்படின்ற ஒரு பகுதி வருது. ஆனா எப்படி எடுத்தார்கள் என்பதை நம்ம புரிஞ்சு கொள்றதுக்கு அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் எப்படி எடுத்தார்களோ, உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் எப்படி எடுத்தார்களோ அப்படித்தான் எடுத்தார்கள் என்பதை புரிந்து கொள்கின்ற அமைப்பில் நம்ம விளங்கிக்கலாம். எப்படி என்றால், அபூபக்கர்லாம் உஸ்மான் எப்படி எடுத்தாங்க தெரியுமா? அவரிடத்துல யாராவது எடுக்க வந்தாங்கன்னு சொன்னால், அத்தா எடுக்க வந்தாங்கன்னு சொன்னால், அது வருமானமாகவோ அல்லது ஒரு அவருக்கு கிடைச்ச ஒரு அதாவது கவர்மெண்டால கொடுக்கப்படுற ஒரு ஒரு அது அன்பளிப்பாகவோ இருந்து அதை எடுக்க வந்தார் என்று சொன்னால், முதலா கேட்பாங்க, உங்களுக்கு zakath கடமையான சொத்து இருக்குதா? ஏற்கனவே நீங்க இப்ப zakath தர வேண்டிய அமைப்புல ஏதாவது சொத்து இருக்குதான்னு கேட்பாங்க. இருக்குது என்று சொன்னா இந்த வருமானத்துல கட் பண்ணிட்டு அதை கொடுப்பாங்க. இவருக்கு கொடுக்க வேண்டிய இன்கம்ல அந்த ஜக்காத்தை கட் பண்ணிட்டு கொடுப்பாங்க. உதாரணமா 100 திர்ஹம் இவருக்கு கொடுக்க வேண்டியிருக்குது, இவருக்கு ஏற்கனவே zakath கடமையான ஒரு சொத்தைக்கு கவர்மெண்ட் இன்னும் அதுல எடுக்கலைன்னா இந்த இதுல கட் பண்ணிட்டு அதை கொடுப்பார்கள். இப்படி என்று அபூபக்கர் ரலியல்லாஹுவோட செய்தியிலையும் உஸ்மான் ரலியல்லாஹுவோட செய்தியிலையும் வருது. இதைத்தான் முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கடைபிடித்தார்கள் என்று நம்ம சொல்ல வேண்டுமே தவிர, மாற்றமாக இதுக்கு மாற்றமாக கடைபிடித்தார்கள் என்று புரியறதுக்கு அதுல எந்த விதமான செய்தியும் என்னது இல்லை. அடுத்தது உமர் பின் அப்துல் அசீஸ் ரஹிமஹுல்லா அவர்களுடைய ஆசார்கள் எல்லாத்தையும் தொகுத்து பார்த்தா விளங்கும் அவர் எந்த அளவுக்கு இருந்தார் என்று சொன்னால், அதாவது பிசினஸ்ல இன்வெஸ்ட் பண்ணின பணம் இருக்குது, இந்த பணத்துக்கு மாதா மாதம் கிடைக்கக்கூடிய வருமானத்தில் கூட நீங்க zakath எடுக்க வேண்டாம் என்று சொல்லி தனது முலாத்துகளுக்கெல்லாம் செய்தி அனுப்பினார், தனது பொறுப்பாளர்களுக்கெல்லாம் செய்தி அனுப்பினார் என்று சொல்லி ஆதாரபூர்வமான நிறைய அசர்களை நாங்கள் என்ன செய்கிறோம், பார்க்கிறோம். அப்படி இருக்கிற நேரத்துல இது சம்பந்தமாக கொஞ்சம் ஒரு ஒரு அதாவது முக்காரணா பண்ணி தஹ்கீக் பண்ணி விட்டு சொல்லாமல் மாதாந்த செலரிக்கும் கட்டாயம் zakath கொடுக்க வேண்டும் என்று அந்த சொன்ன கருத்து வந்து உண்மையிலே ஒரு தவறான கருத்து. அதுக்கு மார்க்க ரீதியாக நீங்க எடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னா எந்த விதமான ஆதாரமும் இல்லை. இன்னும் சொல்ல போனால் ஒருவருடைய செலவினம் இருக்குது, இந்த செலவு போக மிச்சம் உள்ளது zakath பாருங்கன்னு சொல்றது எந்த வகையில அதாவது ஆகுமான ஒரு செய்தி? குர்ஆன்ல இருக்குதா, சுன்னால இருக்குதா, இதுக்கு முன்னால் எந்த மார்க்க அறிஞர்களாக சொல்லி இருக்கிறாங்களா, எந்த மதுஹப்லையாவது இப்படி ஒரு நிலைப்பாடு இருக்குதான்னு கேட்டா இல்லை. அப்ப இது டெக்ஸுக்கு ஒப்பாக்க பேத்து தான் ஜக்காத்தை டெக்ஸ் என்று சொல்லித்தான் ஃபிக்ஹ் சுன்னால வந்து யூசுப் அல் கர்லா அவர்கள் என்ன செய்வார், ஒப்பிட்டு சொல்லுவாங்க. அதுக்கு ஒப்பாக்க பேத்து தான் இந்த விளைவு என்ன செஞ்சுக்குது வந்திருக்கிறதையும் பார்க்கிறோம். அப்ப இது ஒரு மிக முக்கியமான ஒரு பகுதி. இதுக்கு மார்க்க ரீதியாக எந்த விதமான ஆதாரமும் இல்லை. அதனுடைய நிசாபு என்று சொல்ற விஷயத்துக்கு இந்த செலவு போக இதுதான் பேலன்ஸ் தான் நிசாபு, அதை வருஷத்தோட ஒப்பிட்டு வருஷ நிசாபோட பார்க்கணும் என்று சொல்ற அந்த கருத்துக்கும், இரண்டாவது வந்து அதாவது வருமானத்தை ஒவ்வொரு மாதம் வருமானம் ஒருத்தன் செலவாகக்கூடிய அந்த வருமானத்தை டோட்டல் வருஷத்தோட கூட்டி பார்க்கணும் என்ற அந்த கருத்துக்கும் எந்த விதமான ஆதாரமும் இல்லை. இந்த கருத்தை மீள் பரிசீலனை செய்து தயவு செய்து இதுக்கான அதாவது மறுமொழியோ அல்லது தவறாயின் இதுக்கான ஒரு தெளிவையோ மக்களுக்கு வழங்குமாறு நான் கேட்டுக்கொள்கிறேன். ஹாதா வபில்லாஹி தௌஃபீக்.